T twenty world cup வந்துட்டு ஸ்பார்க் ஆயிருக்குங்க பிரிட்ஜ் டவுனில். நாளைக்கு சூப்பர் எயிட் இந்தியா வந்துட்டு ஆப்கானை சந்திக்கிறாங்க என்றே சொல்லாங்க. பிரிட்ஜ் டவுன், அதாவது பிரிட்ஜில் ஆப்கானை வந்துட்டு ப்ரீஸ் பண்ணுவாங்களா நம்ம டீம் இந்தியா? அதாங்க கதையோட சுருக்கம் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் வந்துட்டு ஒரு மேட்சுமே தோத்துறக்கூடாது. ஒரு மேட்ச் தோத்தாலும் நம்ம செமிஃபைனல் போகிறது ஒரு மிகப்பெரிய கடினம். நம்ம குரூப்பில் வந்துட்டு நமக்கு சாதகமாக தான் மாறி இருக்கு. பங்களாதேஷ், ஆப்கான் இருக்காங்க. ரெண்டு டீமை ஈஸியாக சோழியை முடிச்சுட்டு வந்துட்டு டெஃபினட்டாக இந்தியா செமிஃபைனல் ரீச் ஆக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் செமிஃபைனல் தான் அந்த டீம் குரூப்பில் வந்துட்டு South Africa, England and same time பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஸ்ட்ராங்கான டீம் வெஸ்ட் இண்டீஸ். அவங்க சொந்த மண்ணில் வந்துட்டு கில்லி மாதிரி ப்ளே பண்ணுவாங்க. இந்த மூணு டீமில் ஏதாவது ஒரு டீமோட தான் செமிஃபைனல் டச் பண்ணுற மாதிரி வருங்க. பட் அவங்க தான் அவங்கள தான் நம்ம டச் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய கடினம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் ஆப்கான் வந்துட்டு சின்ன டீம் கிடையாதுங்க. ஏன்னா சூப்பர் எயிட் வந்திருக்காங்கன்னா அவங்களோட எபிலிட்டி வந்துட்டு அதிலேயே தெரிகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது rohit sharma ஒரு டிஃப்ரெண்டான மாற்றம் பிளேயிங் லெவலில் பண்ணியிருக்காருங்க. ஓகே, இப்போ பிளேயிங் லெவலில் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக ஒரு இரண்டு மாற்றம் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. சேம் டைம் ஓப்பனிங் காம்போ வந்துட்டு rohit sharma அப்படி பிரட்டி போட்டிருக்காரு, தோசையை பிரட்டுற மாதிரி. rohit sharma அண்ட் jaiswal தொடக்க வீரராக இறங்க போறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. சஞ்சுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் rohit sharma, Jaiswal and Kohli one டவுன்ல இறங்க போறாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிராஜுக்கு ஒரு மினி மினி இன்ஜுரி ஏற்பட்டிருக்காமா. அந்த நிலையில் வந்துட்டு அவருக்கு பதிலாக கலீல் அகமது செம்மையா ஸ்விங் பண்ணுவாருங்க. சிரா சிராஜுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கலீல் அகமது பிளே பண்ணால் அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் தகவல் வந்திருக்கு. அதாவது டூபேவை தூக்கிட்டு jaiswal தொடக்க வீரராக ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் இறங்க போறாங்க. விராட் கோலி ஒன் டவுன்ல இறங்க போறாரு. அண்ட் சிராஜுக்கு பதிலாக வந்துட்டு கலீல் அகமது பிளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மற்றபடி சேம் பிளேயிங் லெவன் தான். Rohit Sharma, கோலி, பண்டு, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சர், பும்ரா, அர்ஷ்தீப் சிங் அண்ட் கலீல் அகமது. இந்த ரெண்டு மாற்றம் வந்துட்டு டெஃபினட்டாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறதுங்க. ஜடேஜா நாளைக்கு விளையாடுவாரான்னு கேட்டிங்கன்னா நிருபர்களுக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டாரு, அவர் big allrounder, match match winner, அதனால ஜடேஜா ப்ளே பண்ணுவார், குல்தீப் யாதவுக்கோ சஹாலுக்கோ வாய்ப்பு கிடைக்காது என்று சொல்லியிருக்காரு. அப்புறம் எதுக்குடா நாலு ஸ்பின்னரை கொண்டு போனீங்கன்னு கேட்கும்போது rohit sharma சைலண்டாக ஆயிட்டாருங்க. அதுதான் டீம் செலெக்ஷனில் ஒரு மிகப்பெரிய அரசியல் பண்ணியிருக்காங்கன்னு நியூ கோச் கௌதம் கம்பீரே வந்துட்டு வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, சூப்பர் எயிட்டில் நாளைக்கு இந்த ரெண்டு மாற்றம் இந்திய டீமுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வருமா? சேம் டைம் ஆப்கானை வின் பண்ணிட்டு இந்த வருடம் செமிஃபைனல் இந்தியா போவாங்களா? செமிஃபைனலில் வந்துட்டு எந்த டீம் வந்தாலும் பி குரூப்பில் அவங்கள பீட் பண்ணிட்டு டைரெக்டாக ஃபைனல் போவாங்களா? ஃபைனல் போகிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க, நம்மளோட இலக்கே வந்துட்டு இரண்டாவது முறை சாம்பியன் வின் பண்ணணும். தோனிக்கு அப்புறம் யாருமே வின் பண்ணி கொடுக்கல மிகப்பெரிய world cup. But Rohit Sharma தலைமையில் இந்திய டீம் வந்துட்டு இந்த இயர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்துட்டு வாங்கி கொடுப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. India T twenty world cup வாங்க வேண்டும், இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே ப்ரே பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.